சார், அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சரவணமுத்து. நான் திருப்பூர் மாவட்டம் கணக்கம்பாளையத்தில் இருக்கிறேன். நம்மளுடைய துணைத் தலைவர் ஐயா அவர்கள், டிக்சல் தங்கராஜ் ஐயா அவர்கள் மற்றும் எங்களது தலைவர் திரு சண்முக சுந்தரம் ஐயா அவர்கள் மற்றும் அனைத்து மாஸ்டர்களும் இங்கே வந்திருக்கிறோம். 15-வது தேசிய அளவிலான மாபெரும் தற்காப்பு கலைகள் போட்டி கிருஷ்ணா மகால்ல வந்து இன்னைக்கு நடத்திட்டு இருக்குங்க கணக்கம்பாளையத்துல. இதுல 500க்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து கலந்துக்கிறாங்க. இது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, பீகார், கர்நாடகா ஆகிய அந்த ஐந்து மாநிலங்களை சேர்ந்த 500க்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் அவர்களுடைய பெற்றோர்களும் வந்து கலந்துக்கிறாங்க. ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஸ்கில் டெவலப் பண்ணணும், ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் உடைய ஸ்கில்ல நம்ம டெவலப் பண்றதுக்காக இந்த நிகழ்ச்சி வந்து நடத்துறோம். இது 15-வது ஆண்டு இந்த போட்டி வந்து நம்ம நடத்திட்டு இருக்கிறோம் சார். இதுல முதல் பரிசாக கோப்பை வழங்கப்படுகிறது. இரண்டாவது பரிசு, மூன்றாவது பரிசு, தலா நான்காவது பரிசாகவும் சுழல் கோப்பை வந்து வழங்கப்படுகிறது. இதுல பாக்ஸிங் பர்டிகுலரா சொல்லணும் அப்படின்னா இந்தியன் ஆர்மி கோச் காமேஸ்வரன் ஐயா அவர்கள் வந்திருக்காங்க. அவருடைய கோச் ஜெயராமன் ஐயா அவர்கள் வந்து வந்திருக்காங்க. இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை இந்த தருணத்துல வந்து நமக்கு அளிக்கிறதா இருக்குது. மற்றும் நம்மளுடைய அனைத்து மாஸ்டர்களும் நிறைய இருக்காங்க. பர்டிகுலரா சாதிக் மாஸ்டர், ஜெயபிரகாஷ் மாஸ்டர், தனபால் மாஸ்டர், ஆனா நிறைய மாஸ்டர்ஸ் வந்து வந்திருக்காங்க. என்ன பல ஊர்களில் இருந்து தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 35 மாஸ்டர்கள் வந்து வந்திருக்கிறாங்க சார். காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு மாடிஃபிகேஷன் பண்ணணும் அப்படிங்கறக்காக அனைத்து தற்காப்பு கலையும் நம்ம வந்து கலந்து பண்ணிட்டு இருக்கிறோம். உதாரணத்துக்கு குங்ஃபூ, டேக்வாண்டோ, சிலம்பம், கராத்தே, கிக் பாக்ஸிங், பாக்ஸிங், உடம்பு நல்லா வளையணும், நல்லா ஆரோக்கியமா இருக்கணும் அப்படிங்கறக்காக யோகாசன போட்டி, இது எல்லாமே வந்து ஒரு ஏழு விதமான போட்டிகளை வச்சிருக்கிறோம். இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு தற்காப்பு கலை மிக அவசியம் அப்படிங்கிற ஒரு காரணத்தை வலியுறுத்தி நாங்க அனைவருக்கும் நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சார், ஒவ்வொரு வருஷமும் நம்ம தங்கராஜ் ஐயா அவர்களுடைய உதவியிலும், தலைவர் திரு சண்முக சுந்தரம் ஐயா அவர்களுடைய உதவியிலும் வருட வருடம், இதோட 11-வது வருடம், வர வருடம் வந்துச்சு அப்படின்னா மே மாசம் பெண் குழந்தைகளுக்கு ஒவ்வொரு பேட்ச்லயும் 180, 200, 500 வரைக்கும் நாங்க பெண் குழந்தைகளுக்கு வந்து இலவசமாக தற்காப்பு கலைகளை வந்து திருப்பூர் மாவட்டத்திலையும், பெரம்பலூர் மாவட்டத்திலையும், ஊட்டி பந்தலூர் மாவட்டத்திலையும், சென்னையிலையும் இப்படி பல மாவட்டங்கள்ல வந்து இலவசமா நம்ம வழங்கிட்டு இருக்கிறோம் சார். எல்லாத்துக்கும் காரணம் நம்மளுடைய அமைப்பு. அமைப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 38 மாஸ்டர்ஸ் இணைந்து நம்ம ஒரு கூட்டு முயற்சியா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். முழுக்க முழுக்க பெண் குழந்தைகளுடைய தற்காப்பும், அதுக்கப்புறம் விளையாட்டு பயிற்சிகளுடைய ஒரு ஸ்போர்ட்ஸ் கோட்டா சர்டிபிகேட்டுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் நோக்கி நாங்க போயிட்டு இருக்கிறோம் சார்.